வாழ்க வளமுடன். லோயர் பேக் பெயின், அதாவது இடுப்பு வலி, இது சயாட்டிக்கானால இல்லை L four L five issue, disc thin ஆகுறது, disc bulge, disc prolapse, herniation, இப்படி எந்த ரீசனாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மிஸ்டேக்ஸை முழுமையாக நீங்கள் தவிர்த்துருங்க. இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மிஸ்டேக் பண்ணுறப்ப நிரந்தரமாக தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. மருந்து எடுத்துக்குவீங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க, இந்த தவறு தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் பண்ணுறப்ப அது ஹீலிங் நடக்காது, அந்த இடத்துல பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். முதலாவது விஷயம் படுக்கிற நிலை. படுக்கிற நிலை நம்ம தூங்குறப்ப தான் உடம்புல ஹீலிங் எல்லாமே நடக்கும். உடம்பு தன்னை தானே ரெக்கவர் பண்ணிக்கும். அப்போ தூங்குறப்ப எப்பயுமே குப்புற படுத்து தூங்கக்கூடாது. குப்புற படுக்கிறது பழக்கமாக வச்சுக்கூடாது. நம்ம படுக்கிறப்ப யார் யாரெல்லாம் அதிக நாட்கள் குப்புற படுக்கிறது பழக்கமாக வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஹைப்பர் லார்டோசிஸ் ஆகுறதை நம்ம பார்த்துருக்கோம். நம்ம இங்கே போன் அலைன்மெண்ட் தெரப்பி பண்ணுறோம். பேக் பெயின் பெயின் ரிலேட்டட் தான் மெயினாக நம்ம பார்க்குறோம். அப்போ யார் யாரெல்லாம் குப்புற படுத்திருக்காங்களோ அவங்களுக்கு சீக்கிரமாக அந்த லோயர் பேக் பெயின் இஷ்யூ வருது. கொஞ்சமாக வெயிட்டு தூக்குறப்பையோ இல்லை ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகுறப்ப உடனடியாக அது பாதிக்கும். ரெண்டாவது விஷயம், நம்மளுடைய கோர் மசில்ஸு அதை வீக்காக வச்சுருக்கிறது, எந்த பயிற்சியும் கொடுக்காம இருக்கிறது. அப்போ வயிற்று பகுதி இதுதான் வந்து பேக்குக்கு சப்போர்ட்டு. முதுகு வலி அப்படின்னாலே முதுகு இந்த கழுத்துல இருந்து தலையிலேருந்து ஃபுல்லாக கீழே வரைக்கும் போகுது. ஆனால் வலி, முதுகு வலினா எங்கே சொல்லுவாங்கன்னா லோயர் பேக் ரீஜியனில் தான் சொல்லுவாங்க. ஏன் லோயர் பேக் ரீஜியனில் மட்டும் வலி வருதுன்னா அந்த இடத்துல சப்போர்ட்டு கிடையாது. அப்போ அதுக்கு சப்போர்ட் பண்ணுறது என்னென்னா மசில்ஸ் தான் சப்போர்ட் பண்ணுது, கோர் மசில்ஸ். அப்போ வயிற்று பகுதிக்கு பயிற்சி கொடுக்கணும், வயிற்று பகுதியை பலமாக வச்சுக்கணும். இந்த பேராஸ்பைனல் மசில்ஸு இதுக்கு எல்லாத்துக்குமே பயிற்சி கொடுத்து பலமாக்கணும். பலமாக்க ஆக்க நீங்கள் அதுக்கடுத்து டே டு டே ஆக்டிவிட்டி பண்ணுறப்ப இந்த வலி குறையிறது கண்கூட பார்க்கலாம். அடுத்தது மூணாவது உட்காரக்கூடிய நிலை. எப்பொழுதுமே உட்காரக்கூடிய நிலை, நீங்கள் உட்கார்ந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மூட்டு பகுதி இடுப்பு பகுதியை விட கீழே இருக்கணும். மூட்டு பகுதி எவ்வளோ மேலே வருதோ அந்த அளவுக்கு இந்த லோயர் பேக் ரீஜனில் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும். அதனால உட்காரக்கூடிய அந்த ஹைட்டு அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குள்ளமாக ஆக மூட்டை ஆட்டோமேட்டிக்காக மேலே வரும், லோயர் பேக்கில் கம்ப்ரெஷனை ஏற்படுத்தும், ஸ்ட்ரைட்டாக உட்கார விடாது. அதுக்கப்புறமா உட்கார்றது எப்பயுமே ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் உட்காருங்க, கோணலமாக இருக்கிற சர்ஃபேஸில் உட்காரக்கூடாது.
அடுத்தது ஜெர்க்கி மூமெண்ட்டு கொடுக்கக்கூடாது. ஜெர்க்கி மூமெண்ட் அப்படின்னா இப்போ ஆல்ரெடி டிஸ்க் இஷ்யூ இருக்குது, முதுகுவலி இருக்குது, குதிக்கிறது, தவுறது, இதெல்லாமே ஜெர்க்கி மூமெண்ட்டு, அது திரும்ப பாதிக்கும். சரி, அதெல்லாமே செய்கிறதில்ல. அப்போ என்ன செய்வீங்க அப்படின்னா ஸ்பீட் பிரேக்கர்லாம் ஓயாமல் ஏறி இறங்குறது, இதெல்லாமே வந்து ரெஸ்ட்டு ஃபுல்லாக ரெக்கவர் ஆகுற வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. அதுக்கடுத்தது பேக் பெயின் வந்துட்டாலே ஒன் சைடாக வெயிட்டு தூக்கக்கூடாது. வெயிட்டு வந்து இப்போ நீங்கள் தூக்குறீங்க, அந்த பாரத்தை தூக்குனாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கெப்பாசிட்டி இருக்குது. ஒரு கையில் வெயிட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்ட்ரக்சர் நார்மல்லே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த வெயிட்டு பரவாயில்லன்னு அர்த்தம், தூக்கலான்னு அர்த்தம். ஒரு வெயிட்டை தூக்குறப்ப உங்களுடைய ஷேப்பு மாறுது, கஷ்டப்பட்டு தூக்குறீங்க அப்படின்னா அது திரும்ப பேக்கை பாதிக்கும். அதனால ஒன் சைடாக வெயிட்டு தூக்கக்கூடாது, அதிக வெயிட்டு தூக்கக்கூடாது. கீழே குனிஞ்சு ஏதோ ஒரு பொருள் எடுக்கிறீங்க, ஒரு பாரத்தை தூக்குறீங்க அப்படின்னா மூட்டை மடக்கி தூக்கணும். மூட்டை மடக்காம தூக்குறப்ப திரும்ப அந்த இடத்தை பாதிக்கும். அதுக்கப்புறமா உட்கார்றப்ப இது நிறைய பேர்கிட்ட நம்ம பார்க்குறோம், பின் பேக்கெட்ல பர்ஸ் வச்சிருப்பாங்க, நல்லா திக்காக இருக்கும். அப்படி வச்சிருக்கிறப்ப தன்னாலே அது அலைன்மெண்ட்டை மாற்றிடும், அது பாதிப்பை ஏற்படுத்தும். அதுக்கடுத்தது ரொம்ப டைட்டாக பேண்ட்டு இன்னர்ஸ் போட்டுக்கிறது, இது பாதிக்கும். அதுக்கடுத்தது பெருங்குடல்ல மலம் தங்கி இருக்கு அப்படின்னா இது வந்து பேக் பெயினை ஏற்படுத்தும். எதனால பேக் பெயின் தெரில, இந்த பெருங்குடல் மலச்சிக்கல் ரிலீஃப் ஆகிட்டா அது ரிலீஃப் ஆகும். இந்த விசரல் ஃபேஷியாக்கும் பேக் பெயினுக்கும் சம்மந்தம் இருக்குது, இந்த விசரல் ஃபேஷியாக்கும் லோயர் பேக்குக்கும் சம்மந்தம் இருக்குது. அதுக்கப்புறமா உணவுல இன்ஃப்ளமேஷனை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள் எல்லாத்தையுமே தவிர்க்கணும். அது என்னென்ன, இந்த packed food, high sugary foods, refined ஆயிலில் செய்யப்பட்ட உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு, இதெல்லாம் தவிர்த்துடணும். இதுக்கும் பேக் பெயினுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னா இதை நிப்பாட்டி பாருங்க, பேக் பெயின் ஸ்பீடாக ஹீல் ஆகும். சிகரெட்டு, ஆல்கஹாலு இதையும் சேர்த்து தான், இது எல்லாத்தையுமே நிப்பாட்டிடணும். ஹெல்த்தியான உணவுகள் எடுத்துக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா பெண்கள் ஹீல் உயரமாக இருக்கிற ஸ்லிப்பர்ஸ் யூஸ் பண்ணுறது. பேக் பெயின் இருக்கும், இருந்தாலும் ஹீல் செப்பல் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஹீல் செப்பல் போடுறதுக்கும் அவங்களுடைய பேக் பெயினுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. பேக் பெயின் இருக்கிறவங்க இப்போ சொன்ன மிஸ்டேக்ஸு எல்லாத்தையுமே தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டு ஸ்பீடாக ஹீல் ஆகுறத ஃபீல் பண்ணுங்கள். உங்கள் சர்க்கிளில் யாருக்கும் பேக் பெயின் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வணக்கம் அஜய் சார். ஆக்சுவலாக ஸோ எஃபெக்டிவ் இந்த yoga class. It's really fantastic, fabulous அப்படிலாம் என்ன வேர்டு இருக்கோ எல்லாமே யூஸ் பண்ணலாம். எதுக்கு நான் இது சொல்கிறேன்னா, ஆக்சுவலாக நேற்று நான் வந்துட்டு பண்ணதில் நான் வந்துட்டு டிஎஃப்யூவில் கிளாஸஸில் இருக்கேன். ஸோ என்னால் வந்துட்டு ரெகுலராக யோகா பண்ண முடியல, இருந்தாலும் நான் அப்பப்போ பண்ணுவேன். பட் நேற்று நான் பண்ணது, பார்த்து பண்ணது, அப்சர்வ் பண்ணது, ஸோ எவ்வளோ எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டெல்லாம் பண்ணதுனால I felt அவ்வளோ ஆக்டிவாக அந்த டே ஹோல் டே இருந்தது. அண்ட் எனக்கு ஆக்சுவலாக வந்துட்டு உக்காந்தா எந்திரிக்கும் போது லெஃப்ட் நீ மட்டும் கொஞ்சம் வலிக்கும். எந்திரிக்கும் போது கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு ரெண்டு ஸ்டெப்பை வந்துட்டு தாங்கி நடந்துட்டு அதுக்கப்புறம் ரெகுலர் ஆகும். ஸோ இது பண்ண பிறகு அன்னைக்கு வந்து நேற்றெல்லாம் சுத்தமாக இல்லை, அவ்வளோ ஈஸியாக எவ்வளோ நான் முன்னாடி வந்துட்டு டக்கு டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்து எந்திரிப்பேனோ அந்த மாதிரி இருந்துச்சு. I feel very happy. So அதனால் அந்த யோகா இன்னைக்கு பண்ணும்போது நான் வந்து அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன், இதுக்கடுத்து இது பண்ணணும், இதுக்கடுத்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன். அண்டு நீங்கள் சொன்ன மாதிரி நான் சாந்தி ஆசனம் பண்ணலை. ஓகே, இனிமேல் நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் டிஎஃப் டிஎஃப்யூ கிளாஸில் நான் வந்து அட்டன் பண்ண பிறகு நீங்கள் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ண பிறகு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் ஸ்டில். எனக்கு வந்து இந்த ஹேர் ஃபால் வந்து நிறையா இருந்துச்சு. ரொம்ப ரொம்பனா ஒன்று ஒன்றுமே சிக்கே இருக்காது. ஃபஸ்ட்டு தலையில் கையை வச்சாலே போதும், அப்படியே பஞ்சாக முடி வரும். ஸோ நீங்கள் சொன்ன பிறகு தினம் டெய்லி வந்து நான் தலை குளிச்சுட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். And with your all the instruction படி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நல்லா குறைஞ்சிருக்கு. நல்லான்னா என்னால் வந்துட்டு த்ரீ மந்த்ஸாக நான் அவ்வளோ ஹேர் ஃபால் இருந்தது. லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸாக ஓ இந்த டிஎஃப்ஐ கிளாஸ் வந்து லாஸ்ட் ஒன் மந்த்தாக நான் அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது ஃபாலோ பண்ண பிறகு எனக்கு முடி லாஸ் வந்து லாஸ்ட் த்ரீ டேஸில் நல்லா குறைஞ்சிருக்கு. எவ்வளோ குறையணுமோ, என்ன ஜஸ்ட்டு என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு டென் கிராம்ஸ் போயிட்டு இருந்ததுன்னா இப்போ ஒரு கிராம் தான் போகிற மாதிரி தான் இருக்குது. அண்டு எனக்கு வந்துட்டு அந்த ஸ்கின்ல வந்துட்டு ஆர்ஜி போட்டேன்னா எனக்கு ஸ்கின் அலர்ஜி வரும். ஆக்சுவலாக வந்துருச்சு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கிளாஸஸ் நான் ஃபாலோ பண்ணி அண்டு சோப்பு போடாமல் இந்த குளியலில் பவுடர் போட்டு பண்ணுறதுனால எனக்கு வந்துட்டு அந்த இச்சிங் எல்லாமே இப்போ இல்லை, போயிடுச்சு, ஃபுல்லாகவே போயிடுச்சு. So thank you, thanks a lot. God's gifted தான் நாங்கள் வந்துட்டு அஸ் அ குரு நீங்கள் எனக்கு உங்களுக்கு கிடச்சது. And very thankful doctor. Thank you.